இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி கேலக்சிஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு கேலக்சிலையும் பில்லியன் கணக்கில் நட்சத்திரங்களும் நம்ம சூரியனுக்கு இருக்கிற மாதிரி கிரகங்களும் இருக்குது. ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட் கிரகங்கள் இருக்குது. நீங்கள் இமேஜின் பண்ணுற மாதிரி எங்கன்னா ஒரு கிரகம் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இது ஒரு ஹைப்போதீசிஸ் தான். நம்ம இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சதுலே விசித்திரமான பிளானட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது HD 189733b. இதுக்கு பிளானட் ஆஃப் டெரர்ன்ற நிக்நேமும் இருக்குது. 64.5 ஒளியாண்டு தூரத்தில் இருக்கிற இந்த கிரகம் பார்க்க நம்ம பூமி மாதிரி ப்ளூ கலரில் இருந்தாலும் இது நம்ம பூமி மாதிரி கிடையாது. ஏன்னா இந்த கிரகத்தில் கிட்டத்தட்ட 8600 கிலோமீட்டர் பர் ஹவர்ன்ற வேகத்தில் புயல் காற்று வீசுறது மட்டும் இல்லாமல் இங்கே பெய்கிற மழையில் நீங்கள் நனையாமல் இருக்கணும்னா உங்களுக்கு கொடை தேவைப்படாது. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்டீல் ஆர்மர் தான் தேவைப்படும். ஏன்னா இந்த கிரகத்தோட அட்மாஸ்பியரில் அதிகப்படியான சிலிகேட் பார்ட்டிகளும் ப்ரெஷரும் சேர்ந்து உருகின கண்ணாடி தான் இங்கே மழையாக பெய்யும். இதோட ப்ளூ கலருக்கு காரணம் நம்ம பூமி மாதிரி கடலோட ரிஃப்ளெக்ஷன் கிடையாது. இதோட அட்மாஸ்பியரில் அதிக அளவு சிலிகேட் பார்ட்டிகள் இருக்கிறது தான் இதுக்கு காரணம். Kepler 16b இந்த பிளானட் பார்த்தீங்கன்னா இதோட சூரியனை 229 நாளில் சுற்றி வருது. ஒரு சூரியன் இல்லை, இரண்டு சூரியன். ஆமாம், இந்த பிளானட் பைனரி ஸ்டாரை ஆர்பிட் பண்ணுது. இந்த கிரகம் பாதி கேஸ்னாலையும் மீதி பாதி பாறை மற்றும் ஐஸ்னாலையும் ஆகியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் வேற என்ன ஸ்ட்ரேஞ்சான விஷயம்னா வெவ்வேறு சைஸில் இருக்க நட்சத்திரத்தை ஆர்பிட் பண்ணும்போது அதோடைய சுற்றுப்பாதையை அன்ஸ்டேபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ ஆர்பிட் பண்ணுற டிஸ்டன்ஸ்ல இருந்து 7 மடங்கு தூரத்தில் இருந்தால் தான் இதோட ஆர்பிட் ஸ்டேபிளாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் இப்போ இருக்கிற டிஸ்டன்ஸ்லேயே இரண்டு நட்சத்திரத்தையும் ஸ்டேபிளாக சுற்றி வரதை கண்டுபிடிச்சிருக்காங்க. Kepler 186f நம்ம பூமி மாதிரியே உயிர் வாழ சாத்தியம் இருக்கிற பிளானட்டில் இந்த கிரகமும் ஒன்று. பூமியிலிருந்து சுமார் 580 ஒளியாண்டு தூரத்தில் இருக்க இந்த கிரகம் ஒரு ரெட் டார்ஃபை ஆர்பிட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இங்கே தண்ணீர் ஐஸாக இல்லாமல் தண்ணீராகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பூமி சைஸில் கண்டுபிடிச்ச முதல் கிரகம் இது. பட் இங்கே ஒரு வருஷன்றது வெறும் 130 நாள் தான். ஏன்னா இந்த கிரகம் இதோட சூரியனை ரொம்ப நெருக்கமாக சுற்றி வருது. யாருக்கு தெரியும், நம்ம பூமியிலிருந்து அந்த கிரகத்தை டெலஸ்கோப்பில் பார்க்குற மாதிரி அங்கேருந்து வேற யாருன்னா நம்ம பூமியை பார்த்தாலும் ஆச்சரியப்பட இல்லை. Rogue planet இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு நட்சத்திரத்தையும் ஆர்பிட் பண்ணாமல் தனித்து விடப்பட்ட கிரகத்தை தான் ரோகு பிளானட்னு சொல்லுவாங்க. நம்ம மில்கி வே கேலக்சியில் மட்டும் கோடிக்கணக்கான ரோகு பிளானட் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இது எப்படி உருவாகி இருக்கலாம்னா இரண்டு தியரியை சொல்கிறாங்க. முதல் தியரி பார்த்தீங்கன்னா எதுனா ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரும்போது வேற ஒரு கிரகம் இது மேலே மோதுனால தூக்கி வீசப்பட்டு இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு ஃபெயில்டு ஸ்டாராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஜூபிட்டர் மாதிரி ஒரு நட்சத்திரமாக மாற ஹைட்ரஜன் மாதிரியான வாயுக்கள் இருந்தும் அதோட கோரில் தெர்மோநியூக்ளியர் ரியாக்ஷன் நடக்காதனால ஒரு ஃபெயில்டு ஸ்டாராக, அதாவது ரோகு பிளானட்டாக வலம் வருது. இது மாதிரி பல கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டும் கண்டுபிடிக்காமலும் இருக்குது. நாம் ஒரு நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறத மாதிரி ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ எளிது கிடையாது. நாம் இது வரைக்கும் கண்டுபிடிக்காத, நாம் நினச்சி பார்க்காத அளவுக்கு இன்னும் பல வித்தியாசமான கிரகங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்க வாய்ப்பு உண்டு. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எந்த மாதிரி கிரகமாக இருந்தால் நீங்கள் போவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.